ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
2 spoon போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact 98427 21500.
வணக்கம் சார். அதாவது மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம், செப்டம்பர் 5ஆம் தேதி திரு செங்கோட்டையன் அவர்கள் நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தமிழக அரசியல் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. நீங்கள் செங்கோட்டையன் அவர்கள் இது மாதிரி வந்து சொல்லும்போது என்ன எதிர்பார்த்தீங்க, என்ன பேசுவார்னு எதிர்பார்த்தீங்க? அந்த எதிர்பார்ப்பு தாண்டி அவர் எதுவும் பேசியிருக்கிறாரா இன்னைக்கு?
நான் ஏற்கனவே பல பேட்டிகளில் சொல்லியிருந்தேன், திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து பேசிக்கலாக ஏடிஎம்கேக்கார். அவர் வந்து ரத்தத்தில் வந்து ஓடுறது அதிமுக. அதனால் அவர் வந்து புரட்சி பண்ணவோ கட்சியை பிளக்கவோ மாற்று கட்சிக்கு போகவோ இதெல்லாம் செய்ய மாட்டார். தொண்டர்களுடைய எண்ணம் போலவே அவருக்கு ஒரு எண்ணம் இருக்கிறது, நமக்கு வந்து ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு. அப்போ அதிமுக ஒன்றிணைய வேண்டும்ங்கிறது ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்கிற விஷயம். இது வந்து திடீர்னு இன்னைக்கு காலையில் செய்தியாளர் சந்திப்பு நடத்தின பிறகு வந்த விஷயம் இல்லை, அது காலகாலமாக நடந்துட்டு இருக்க விஷயம். அதனால் இதில் எனக்கு எந்த சர்ப்ரைஸும் இல்லை. இதை நான் ஏற்கனவே சொன்னேன். எனக்கு சர்ப்ரைஸாக இருந்த ஒரே ஒரு விஷயம் 10 நாள் கெடு அப்படிங்கிறது. நான் வந்து அதை தவிர நான் மற்ற எல்லாமே எதிர்பார்த்ததான். அவர் ஜெயலலிதாவுடைய புகழை சொல்வார், எம்ஜிஆருடைய கீர்த்தியை பாடுவார், அவர் வந்து கட்சி இப்படி இருந்துச்சும்பார், திரு எடப்பாடி பழனிசாமி எல்லாரையும் ஒருங்கிணைக்கும்பார், எல்லாரும் வரணும், இது எல்லாமே எதிர்பார்த்தான். இன்னொரு ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயத்தையும் அவர் சொல்கிறார், யாரை சேர்க்கலாம் யாரை சேர்க்க வேண்டாம் என்பது பேசிக்கொள்ளலாம்ன்றார். ஸோ அதையும் வந்து நீங்கள் வந்து இந்த 3 பேரையும் சேர்த்தாகணும், மற்ற இன்னும் வைத்திலிங்கம் போன்ற மற்றவர்களும் இருக்கிறாங்க, நீங்கள் வந்து மனோஜ் பாண்டியன் போல் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களாம் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. அவர் வந்து அது பார்த்துக்கலாம், நம்ம we can discuss about அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அந்த ஒரு வாய்ப்பும் இருக்குது. அப்போனால எனக்கு இதில் எந்த சர்ப்ரைஸும் இல்லை. அவர் வந்து அதிமுகவுடைய ஒரு பழைய தொண்டராக, ஒரு பழம்பெரும் நிர்வாகியாக அவர் வந்து தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்திருக்காருன்னு நினைக்கிறேனே தவிர அவர் எந்த ரிபலும் பண்ண மாட்டாருங்கள எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. இளையவராக இருந்தாலும் திரு செங்கோட்டையனையும் திரு ஓபிஎஸும் ஒப்பிடுறதுக்கான காரணம், திரு செங்கோட்டையன் மூத்தவர், திரு செங்கோட்டையன் எக்ஸ்பீரியன்ஸ்டு, அவர் எம்ஜிஆர் காலத்தில் இருக்கிறார். ஆனால் வந்து திரு ஓபிஎஸ் அவர்கள் எப்படி ஒப்பிடலான்னு, அவங்க ரெண்டு பேருமே ஏடிஎம்கே எதிர்த்து ரிபல் பண்ண மாட்டாங்க, ஏடிஎம்கே எதிர்த்து வெளியே போக மாட்டாங்க. அது எதுவாக இருந்தாலும் கட்சிக்குள்ளேயே தான் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, கட்சிக்குள்ளேயே சொல்லிட்டு இருப்பாங்க. தவிர கட்சி நலனுக்கான அவங்களுடைய பார்வை தான். அப்படிப்பட்ட விஷயம் தான் they can easily deal with this நினைக்கிறேன். திரு இபிஎஸ் அவர்கள் இந்த பிரச்சனையை ரொம்ப சுலபமாக அமைக்க முடியாத டீல் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன்.
இது வந்து என்னன்னா எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒன்று. அதாவது அதிமுகவில் இருக்கிற முக்கியமான தலைவர்கள் வந்து இதை எப்படி சொல்றது, யார் இதை முதல்ல கையில் எடுக்கிறதுன்னு எதிர்பார்த்த விஷயத்தை திரு செங்கோட்டையன் அவர்கள் எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனங்களை பார்க்க முடியுது. அப்போ எல்லாரும் இந்த மனநிலையில தான் இருக்கிறாங்களா கட்சிக்குள்ளார?
இது எல்லாருமே ஏற்கனவே பேசினதா நான் சொன்னேனே, அதிமுக ஒன்றிணைனுங்கிற கருத்து இன்னைக்கு காலையில் விடிஞ்சது இல்லை. திருமதி சசிகலா சொன்னது, திரு டிடிவி சொன்னது, திரு ஓபிஎஸ் சொன்னது, பல கோடிக்கணக்கான தொண்டர்கள் சொல்வது. இவர்களே இதே திரு செங்கோட்டையன் உள்பட பல மூத்த தலைவர்கள் தனிப்பட்ட முறையில் திரு இபிஎஸ் அவர்களிடமே சொன்னது. இன்னைக்கு பேட்டில் அவர் குறிப்பிடுறாருல, ஒரு 6 பேர் நாங்கள் போய் பேசணும். அந்த 6 பேர் என்ன சொன்னாங்க?
ஹரியானாவில் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா? 6 பேரும் சொன்னது இதுதான். நம்ம வந்து எல்லாரும் ஒன்று, அவங்க அதில் வந்து ஒரு அமைக்கபிளான டிசிஷன் வரலை. அதெல்லாம் நான் திரு CV Shanmugam உள்ளிட்டவரெல்லாம் சொல்லியிருப்பேன், எனக்கு நான் தாங்க ரொம்ப சண்டை போட்டிருக்கேன், அவங்க கூடலாம் ரொம்ப பகையாடிட்டாங்க, ஆனால் நம்மளே பரவாயில்லன்னு தாங்க நினைக்கிறோம், எல்லாரும் சேர்த்து கொடுக்க நமக்கு எல்லாம் நல்லது தானங்கன்னு சொல்லி அந்த சென்ஸில் தான் சொல்கிறாங்களே தவிர இது எல்லாமே தனிப்பட்ட முறையில் பேசப்பட்ட விஷயங்கள் தான். திரு EPSக்கும் இன்னைக்கு பேட்டில் எந்த அதிர்ச்சியும் இருக்காது. ஐயோ செங்கோட்டையன் பிரஸ் மீட் கொடுத்துட்டாரா, இப்படி சொல்லிட்டாரா அப்படின்னு அவருக்கு எல்லாமே தெரியும். இதை எப்படி டீல் பண்ணணுங்கிறது அவருக்கு ஒரு கணக்கு இருக்குது. நம்ம வந்து அவர் திரு OPS அவர்கள் முடிந்து போன விஷயம் சொல்லி சொல்றார். திரு TTV தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார். திருமதி சசிகலா நேரடி அரசியலில் ஈடுபட முடியாது, வாக்கு அரசியலில் ஈடுபட முடியாது, அதனால் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அப்போ திருமதி சசிகலா அவர்களை ஒரு ராஜமாதா போல வைத்திருந்து விட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி, அது பாஜக வழியாக கூட கூட்டணி வச்சுக்கலாம். திரு OPS அவர்களை மட்டும் அகாமடேட் பண்ணாலே போதுமானது. திரு வைத்திலிங்கமோ திரு மனோஜ் பாண்டியனோ இவங்கெல்லாம் உள்ள இருக்கிற எந்த சிக்கலும் கிடையாது, அவர்கள் எல்லாமே உள்ள. அப்போ இவர் இதுதான் திரு செங்கோட்டையன் குறிப்பிட்டது நான் யூகிக்கிறேன். அப்போ திரு OPS அவர்களை கட்சிக்குள்ள கொண்டு வருது, இவ்வளவுதான். திரு அம்மா மக்கள் முன்னேற்ற திரு TTV Dinakaran கூட்டணி வச்சுக்கிறது, ஏன்னா ஒரு தனி கட்சி, தனி சின்னம், அவர் எல்லாம் அவருக்கு ஒரு ஓட் பர்சன்டேஜ் வந்து நிற்குது. அப்போ இதில் வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் இல்லை அப்படிங்கிறது கணக்கு. இதில் திரு TTV Dinakaran சேர்க்கிறாரா, திரு OPS சேர்க்கிறாரா அப்படிங்கிறது திரு EPS அவருடைய கையில் இருக்குது.
இதுல வந்து இப்ப திரு EPS அவர்களுக்கு 10 நாள் கெடு விதிக்கிறேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து EPS எப்படி ஏத்துக்குவாரு? அவர் வந்து ஒன்றுபட்டா ஒரு அதிமுக உருவாகணும், அதை நான் வலியுறுத்துறேன்னு சொல்லிட்டு போயிருந்தா இங்க பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா 10 நாள் நான் டைம் கொடுக்குறேன் அப்படிங்கிறத வந்து EPS வந்து எடுத்துக்குவாரா? Is it easy for him?
ஒரு தலைவர் அப்படி எந்த கெடுக்கும் இறங்க மாட்டார். அது வந்து ஒரு தலைமைக்கான பண்பு. அது வந்து கெடு விதித்து அது 10 நாளைக்குள்ளே செஞ்சார். இன்னைக்கு சாயந்தரம் பேட்டி அல்ல நாளை சாயந்தரம் பேட்டி, ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு நாங்கள் எல்லா முயற்சியும் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னார்னு வச்சுக்கோங்க, பணிந்தார் EPS தான் எல்லாரும் போடுவாங்க.
நிச்சயமா நிச்சயமா
உங்களுக்கு புரியுங்களா? அப்போ அவர் வந்து ஒருங்கிணைந்த அதிமுக வேணுங்கிற முடிவுக்கே வந்தாலும் 10 நாளைக்கு உள்ளங்கிறது என்னுடைய கணக்கு, 10 நாளைக்கு உள்ளே இல்லைங்கிறது என்னுடைய கணக்கு.
நிச்சயமா.
உங்களுக்கு புரியுங்களா? ஏன்னா அது வந்து திரு செங்கோட்டையன் எழுப்பியிருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகவே இருந்தாலும் பொது வெளியில் வந்துருச்சு. அப்போ பொது வெளியுடைய பார்வை இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி மேலே இருக்கும். அப்போ அவர் வந்து 10 நாளைக்குள்ள நான் சொன்னதெல்லாம் செஞ்சிடறேங்கன்னு கட்டாயமாக சொல்ல மாட்டார். அது தலைமைக்கான பண்பல்ல. அவர் முடிவெடுக்கிறதாக இருந்தாலும் 10 நாளைக்கு மேலே தான் எடுப்பார். இது வேணுமா வேண்டாமாங்கன்னு ஏன்னா எல்லாருக்குமே திரு அண்ணாமலை அவர்கள் நேற்று பேட்டி கொடுக்கும்போது சொல்றார், சார் 7-8 மாதம் இருக்குது சார், அரசியலில் 7-8 மாதங்கிறது நீண்ட காலம், நிறைய மாறலாம். நம்ம பார்த்தோம் 2024 அதிமுக பாஜக கூட்டணி கிடையாதுன்னு திரு ஜெயக்குமார் அடிச்சு அடிச்சு சொன்னார். 2026லையும் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னார். இனி எப்போதும் கூட்டணி கிடையாதுன்னார். சொன்னாரா? இப்போ வந்து சேர்ந்து வந்துட்டாங்களா? திரு TTV Dinakaran, திரு EPS அகற்றுறது தான் எங்களுடைய நோக்கம்னார். அதுக்காக தான் நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், அம்மாவுடைய கட்சியை நாங்கள் மீட்டெடுப்பதற்கு தான் இந்த இதுன்னே சொன்னார். அப்புறம் அதே திரு TTV Dinakaran அவர்கள் அழைத்தால் நாங்கள் அதிமுகவுக்கும் பிரச்சாரம் பண்ணுவோம்னு சொன்னார். அப்போ இதுதான் அரசியல், அதில் வந்து குழப்பம். அப்போ திரு EPS அவர்களே மனநிலை மாறி ஒருங்கிணைந்த அதிமுக வரலாம்னு நினைக்கலாம். அது மாற்று கருத்து இல்லை. அது வந்து நினைக்கலாம், அது வந்து போக போக தான் நமக்கு தெரியும். நம்ம வந்து we have to wait and watch. 10 நாளைக்குள்ள நடக்காது அப்படிங்கிறத நான் ரொம்ப திடமாக இருக்கிறேன். அதற்காகத்தான் அதை உணர்ந்து கொண்டு தான் திரு செங்கோட்டையன் அவர்களே ஒரு வார்த்தை அடுத்து விட்டார். 10 நாளைக்குள்ளே இனிஷியேட்டாவது பண்ணால் சரி. அப்போ 10 நாளைக்கு ஒரு முடிவு வராமல் 10 நாளைக்குள்ளே இவங்க சேர்ந்துட்டோம் சேர்க்க மாட்டோம்னு முடிவு வராட்டா அட்லீஸ்ட் இனிஷியேட்டாவது பண்ணுங்க, தென் நெகோசியேஷன் இருக்குல்ல. ஏன்னா திரு EPS அவர்கள் சம்மதித்தார்னு வச்சுட்டுங்க, அதற்கப்புறம் திருமதி சசிகலா சம்மதிக்கணும். என்ன பொசிஷன் என்ன, நான் உண்டா கிடையாதா? திரு OPS அவர்கள் சம்மதிக்கணும், என்ன பொசிஷன் என்ன. நான் வந்து ஏன்னா அவர் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், கட்சியோட ஒருங்கிணைப்பாளர், நீங்கள் தேனி மாவட்ட செயலாளர் இருந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது அவர்கிட்ட. உங்களுக்கு சரிங்களா? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி இணைக்குமா, கட்சி கூட்டணியாக தனியாக தொடருமா, இப்படி நிறைய விஷயங்கள்ல நெகோசியேஷன் இருக்குது. அப்போ எவ்வளோ சீட் கொடுப்பீங்க, நாளைக்கு ஏதாவது மாற்றி சொல்லணும்னு இதில் வந்து பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய. அப்போ 10 நாளில் முடியாது. அதனால் 10 நாளில் முடியாதுன்னு தெரிஞ்சனால தான் இவர் வந்து இனிஷியேட் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறார். திரு EPS என்ன செய்வார், 10 நாளைக்கு நான் எதுவும் பேச மாட்டேன்னு முடிவு.
ஓகே. இப்போ அதாவது கிட்டத்தட்ட 2021 திமுக ஆட்சிக்கு வந்தோடனே எதிர்கட்சியாக செயல்பட வேண்டிய அதிமுக வந்து அப்பயுமே அந்த கட்சியோட பிரச்சனை உட்கட்சி பூசலில் வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாடாளுமன்ற தேர்தல் வந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த கட்டங்களை வந்து நோக்கி நகர்ந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட 8 மாதம் தான் இருக்குது. இப்போ கட்சியை இணைக்கிற வேலையில வந்து மும்முரம் காட்டணுமா, இல்லை வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து தங்களை வந்து தயார்படுத்திக்கணுமா? இத்தனை வேலைகளுக்கு மத்தியில் கட்சியை இணைக்கிறது வந்து ஒரு பெரிய வேலையாக இருக்குமே, அதில் எப்படி அவங்க கான்சென்ட்ரேட் பண்ண போகிறாங்க?
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுரை சொல்கிற இடத்துல நான் இல்லை. அவர் அவ்வளோ இல்லை, அவர் வெரி ஷ்ரூடு பொலிட்டிஷியன்கள். எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். அவர் யாரோ 3 பேர் அடிச்சுட்டு தாதா ஆனவர் இல்லை, அவர் அடித்த 3 பேருமே தாதாங்கிறன்னு நான் பார்க்குறேன். அவர் வந்து திருமதி சசிகலாவோ திரு டிடிவி தினகரனோ அவர்களுக்கு கீழே இவர் பணிபுரிந்தவர், சரிங்களா? திரு OPS உடைய அமைச்சரவையில் இருந்தவர், 3 முறையும் திரு OPS அமைச்சரவையில் திரு பழனிசாமி இருந்தவர், புரியுங்களா? அப்போ அவருக்கு எல்லாருக்குமே தெரியும் அவங்களுடைய மரியாதை என்னது. OPS கடந்து போகும்போது அன்னை வாங்கன்னு வணக்கம் வைக்கணும்ல ஒரு முதலமைச்சர்ல. அப்போ அந்த இடத்துல இருந்தவர் தான். அப்போ ரொம்ப நிதானமாக தான் அந்த முடிவு எடுத்திருக்காரு. நாளைக்கு ஒரு ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டுங்கிறது நான் நினைக்கிறேன். அதில் எனக்குள்ள அதிமுக 2 கோடி தொண்டர்கள் நினைக்கிறாங்க அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கா, அப்படிங்களா? அவர்கள் ஒன்றிணைங்கிறது எனக்கு அதில் ஒன்றும் ஆதாயமோ லாபமோ எனக்கு கிடையாது. அவர்கள் ஒன்றிணைந்தால்தான் அவர்கள் நினைக்கக்கூடிய திமுக ஆட்சியை வீழ்த்தி விட்டு அவர்கள் நினைக்கக்கூடிய அதிமுக ஆட்சியை கொண்டு வரக்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். இது வந்து ஒன்றிணைஞ்சது தான். ரெண்டு ரெண்டு ஓட்டா செதறினாலும் செதறினது தானே. அதில் ஒன்று அவருக்கு என்ன பெரிய ஓட்டு இருக்குது, 1% இருக்குமா, இவருக்கு என்ன 1% இப்படின்னு நீங்கள் வச்சுட்டு 3% போயிருதுல உங்களுக்கு பேச்சுக்கு ஆளுக்கு 1% 3% போயிரும்ல. 2011லையும் 16லையும் எத்தனை பர்சன்ட் வச்சிங்க, 8ஆ 9ஆ? 2024 அவங்க 47% வாங்குறாங்க, சரிங்களா? இவர் சொன்ன திரு அமித்ஷா சொன்ன கணக்கு ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டா 39% வருது. அங்கே 8% டிஃபரன்ஸ் ஆல்ரெடி இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லுங்க, ஆளுக்கு 1%, சசிகலாவுக்கு 1, டிடிவிக்கு 1, ஓபிஎஸ்க்கு 1 வச்சுக்கோங்க. இந்த 3% வெளியே போகிறது, 8 12 மாறிடுது. உங்களுக்கு புரியுங்களா? பழைய NDA சேர்த்தா அவர் 18ன்றார்.
சரிங்களா? அப்போ ஏற்கனவே இந்தி கூட்டணி வந்து 47 வச்சிருக்கு. அப்போ 47 39 8 டிஃபரன்ஸ் இருக்குது, ஆல்ரெடி இருக்குது. 3 வெளியே போகுது, 12% டிஃபரன்ஸ் வருது. அப்போ உத்தரவாதமான வெற்றி யாருக்கு? அப்போ இன்னும் சொல்ல போனால் விஜய் அவர்களுடைய இம்பாக்ட் வேறு வந்திருக்கு. அப்போ இதில் என்ன ஏடிஎம்கே பக்கம் யாருக்கு ஓட்டு போகுங்கிறதையும் பார்க்கணும். அப்போ நம்ம வந்து ஒன்றிணைந்து போகிறது அவர்களுடைய லட்சியத்துக்கு. இன்னும் சொல்லப்போனால் திரு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்கு தேவை, அப்படி தான் யோசிக்கணும். பட் இந்த கெடுவில் ஒர்க் ஆகுமான்னு எனக்கு தெரியல. ஒருங்கிணைந்த அதிமுக தான் எல்லாருடைய விருப்பமும். அதை திரு செங்கோட்டையன் அவர்கள் பகிரங்கமாக பேசியிருக்கிறார். அவ்வளோதான்.
திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து பேசியிருக்கிறாருன்னு நம்ம பார்த்தாலுமே அவரே அங்கே கட்சியில் ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார். அவருக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களுக்கு வந்துட்டு இங்கே முக்கிய பொறுப்புகள் வந்து அதிமுக தலைமையினால வழங்கப்பட்டிருக்கு, அதாவது இபிஎஸ் அவர்களால் வழங்கப்பட்டிருக்கு. அதனால தான் இவர் வாய்ஸ் அவுட் பண்றாரு. இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக அவருக்கு சீட்டு கொடுப்பாங்களானே தெரியல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஓடிட்டு இருக்கு. அதனால தான் வாய்ஸ் அவுட் பண்றாருன்னு பார்க்க முடியுது.
சீட்டு கொடுப்பாங்களான்னு தெரியலங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அதீதம் நான் நினைக்கிறேன். கோபிச்செட்டிப்பாளையத்தை அதிமுகவின் கோட்டையாக ஆக்கி வச்சிருக்கிறார். அவருக்கு மாறாக ஒருத்தர் அங்கே நிப்பாட்டினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஏடிஎம்கே வெல்லுன்னு நான் இன்றைக்கே சொல்லிடுறேன். ஆனால் செங்கோட்டையன் இல்லாத கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து ஏடிஎம்கே வெல்லுமானா நான் வந்து சைலண்ட் ஆயிடுறேன். உங்களுக்கு புரியுங்களா? அவினாசியில் ஜெயிச்சிரும். இது மாதிரி பல தொகுதிகள் இருக்குது, ஏடிஎம்கே வந்து சாதாரணமாக ஜெயிச்சிரும்னு சொல்லி சொல்லலாம். அப்போ நீங்கள் அங்கேயும் இந்த ரிஸ்க் எடுப்பீங்க அப்படின்னு சொன்னால் அது அதிமுகவுடைய வெற்றிக்கு தான் சவாலை ஏற்படுத்தும். அப்போ அப்படி நான் நினைக்கல. ரெண்டாவது, திரு செங்கோட்டையன் தரப்பில் நம்ம புதிய புதிய நிர்வாகிகள் வேறு வேறு இடத்துல நியமிக்கப்படத்தான் வேணும். அது எனக்கு பிடிச்சது எனக்கு பிடிக்க அப்படிலாம் பார்க்க முடியாது. நம்ம எல்லா பக்கமும் 4 பேர் போடத்தான் செய்யணும். நம்ம வந்து இப்போ வந்து முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு எதிராக போயிருச்சா அதிமுகன்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. அப்போ முக்குலத்தோர் சமுதாயத்தில் சேர்ந்த 2 பேருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கும். திரு உதயகுமாருக்கோ திரு செல்லூராஜுக்கோ மற்ற பெருமக்களுக்கோ கொடுக்கல. அந்த கணக்கு அவர்கள் சீனியாரிட்டி ஒரு கணக்கு இருக்குது, அவங்க ஜெயலலிதாவோட அன்பை பெற்றவங்க, அதையும் கணக்கில் சேர்க்க வேண்டியிருக்கு. அப்போ ஒரு ஜாதி, ஒரு ரீஜன், ஒரு மக்கள் செல்வாக்கு, ஒரு படித்தவர், 2 டாக்டர் இருக்கணும், 2 லாயர் இருக்கணும், இப்படி எல்லா பக்கமும் சேர்த்து போட வேண்டிய கடமை ஒருத்தங்க இருக்குது. அதில் 2 பேரும் திரு செங்கோட்டையனுக்கு ஆகாதவங்களா இருக்கலாம். அப்படி சேர்ந்து தான் கட்சி. இல்லை எனக்கு பிடிச்சவங்களா போடணும்னு திரு இன்னைக்கு இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன். இன்னைக்கு திரு அதிமுக இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகளும் திரு இபிஎஸ் பிடிச்சவனே சொல்ல முடியாது, புரியுங்களா? இன்னமும் திருமதி சசிகலாவால் நியமிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. அவருக்கு தெரியாதா என்ன? உங்களுக்கும் எனக்கும் தெரியாமல் இருக்கலாம். இவர் சசிகலா ஆளா, இவர் டிடிவி ஆளா, இவர் ஓபிஎஸ் ஆளா, உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், எனக்கு புரியாமல் இருக்கலாம். கேபி முனுசாமி நேற்று வரைக்கும் யார் கூட இருந்தார்? திரு ஓபிஎஸ் கூட இருந்தாரே. இன்னைக்கு கேபி முனுசாமி நம்ம கூட இருப்பாரா, அவரோட இருப்பாரா, இங்கிருந்து அங்கே உளவு சொல்வாரா? உங்களுக்கு புரியுங்களா? இப்படி பார்க்க முடியாது. ஒரு கட்சின்னு வந்தால் எல்லாருக்கும் தான் பொறுப்பு. அது திரு செங்கோட்டையன் அவர்கள் பார்க்கணும். அப்போ எனக்கு பொறுப்பு கொடுக்கல அல்லது என் ஆளுக்கு பொறுப்பு கொடுக்கலங்கிறனால நான் அவர் உணர்ச்சி பண்ண முடியாது, அதை ஏற்க முடியாது, நியாயமற்றது அவருக்கு. அதனால சீட்டு கொடுக்காம போயிடுவாங்க அவருக்கே அப்படின்னா அது கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியை மறந்துட வேண்டியதான்.
அங்க மனஸ்தாபம் இருந்ததுங்கிறது உண்மைதானே? அது ஏற்கனவே வந்து ரிஃப்ளெக்ட் ஆனது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு.
கோபிச்செட்டிப்பாளையத்திலேயோ ஈரோட்டிலேயோ ஒரு நிர்வாகிகள் திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு பிடிக்காம இருந்தாங்கன்னா அதை கவலைப்பட வேண்டியதில்லை. அவருடைய உயரம் வேற. அவர் வந்து
இல்ல, அதை பத்தி அவர் கவலைப்பட வேண்டியது இல்லை. ஆனா ரெண்டு பேருக்கும் மத்தியில மனஸ்தாபம் இருந்ததுங்கிறது ஏற்கனவே வெட்ட வெளிச்சமான ஒரு விஷயம் தானே.
இல்லை மனஸ்தாபங்கிறத நீங்கள் அப்படி நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது இல்லைங்க. நம்ம வந்து திரு PTR Palanivel Thiagarajan வந்து சில கருத்துக்களை வெளிப்படுத்தினார். அது திமுகவுக்கு எதிரானதும் புரிஞ்சிக்க கூடாது. அவர் மனசில் பட்ட, அவர் வந்து எப்பயுமே திமுக எதிராக போக மாட்டார். அவர் ஏடிஎம்கேல சேருவாரா சொல்லுங்க, அவர் காங்கிரஸில் போயிடுவாரா சொல்லுங்க, பிஜேபி வருவாரா சொல்லுங்க. அப்போ ரெண்டு பேர் தன்னுடைய கருத்தை பேசுகிறாங்கன்னு உடனே இவர் வந்து புல்லுருவி, உடனே இவர் துரோகி, உடனே இவர் அப்படி யோசிக்கவே கூடாது. அவங்க தன்னுடைய ஜனநாயகம் அதானங்க. எல்லாரும் நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்க, திரு அண்ணாமலை வருத்தத்தில் இருக்கிறாரு, அவர் பிஜேபியோட தலைமையில் ஹாப்பியில் இல்லை, அப்படி ஒரு என்ன சுத்துதா இல்லையா உங்களுக்கு புரியுதா? அண்ணாமலை இருக்கலாம், ஆனால் அவர் பிஜேபிக்கு எதிராக செயல்பட மாட்டார். அண்ணாமலைக்கு வருத்தம் இருக்கலாம், ஆனால் பிஜேபிக்கு எதிராக இல்லை, அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். செங்கோட்டையன் அவர்களுக்கு வருத்தம் இருக்கலாம், அதிமுகவுக்கு எதிராக இல்லை. இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வியூகம் வெற்றி பெற்றால் எல்லாருமே சொல்லுவாங்க, எடப்பாடியார் எடப்பாடியார் தாங்க, அவர் அப்படி உடும்பு பிடியா நின்று இன்னைக்கு வந்து ஜெயிச்சிட்டாருன்னு தான் சொல்லுவாங்க. வெற்றி வாய்ப்பு இழந்தால் அன்னைக்கே சொன்னோம்லங்கம்பாங்க. உங்களுக்கு புரியுங்களா? அப்போ என்ன, திரு எடப்பாடியாருடைய முடிவுகள் சரியா தப்பாங்கிறத 2026 மே மாதம் முடிகிற ரிசல்ட் தான் சொல்ல முடியும். அதற்கு முன்னாடி வரைக்கும் இது விவாதமாக தான் தொடரும். நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, நான் ஒன்று சொல்லுவேன், மாறி மாறி நாள் யோசிப்பாங்க, அது இருந்துகிட்டே போகும். அதனால திரு எடப்பாடி அவர்களுடைய முடிவு தவறுன்னு சொல்லிட முடியாது. இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பரிசீலனைக்கு எடுக்கணும், அவ்வளோதான். இது ஓகே. ஆனால் முடிவு யார் எடுக்கணும்? திரு எடப்பாடி பழனிசாமி தான் எடுக்கணும். 4 பேர் 4 சொல்கிறாங்கனால நீங்கள் ஏங்க சொல்கிறீங்கிறது இல்லை. 4 பேர் 4 சொல்கிறாங்கனால எல்லாத்தையும் ஏற்கணுங்கிறது இல்லை. 4 பேர் 4 சொல்லுவாங்க அப்படின்னு எல்லாத்தையும் புறக்கணிக்க வேண்டியது இல்லை. உங்களுக்கு புரியுங்களா? பாலும் குறுகிற் தெரிந்துன்றான். அன்னம் வந்து பாலையும் தண்ணியும் வச்சா தண்ணியை விட்டுட்டு அப்படியே அதில் இருக்கக்கூடிய பாலை மட்டும் குடிச்சிருந்தோம். அதுபோல் யார் யார் என்னென்ன விஷயங்களை சொல்கிறாங்களோ அது எது நமக்கு நன்மை பயக்குமோ அதை திரு எடப்பாடியார் எடுத்துக்கிடுவார்.
இந்த கேள்வி ஏன் வருதுன்னா, கிட்டத்தட்ட 6 பேர் மீட் பண்ணியிருக்காங்கிறத இன்னைக்கு அவர் ஊர்ஜிதப்படுத்திட்டாருங்கிறத பார்க்க முடியுது. அந்த 6 பேர்ல இவர் ஒருத்தர், மற்ற 5 பேரும் இதுக்கான குரல் எங்கு வெளில வந்து கொடுக்கவே இல்லை. திரு செங்கோட்டையன் அவர்கள் மட்டும் தான் குரல் கொடுத்துருக்கிறாரு.
திரு திண்டுக்கல் அதிமுகவுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய திரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் வந்து நாங்கள் இதில் பொதுச்செயலாளர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்போம், அவருடைய வழி நடத்துபடி நடப்போம்னு சொல்கிறாங்க.
அப்ப இதுல வந்து அவருக்கு ஒரு சுயநலம் இருக்கோ அப்படின்னு தோணுது.
அவர் செங்கோட்டையன் அவர்கள் தான் தோண்டித்தனமாக பேசுகிறாருன்னு சொல்ல, செங்கோட்டையன் அவர்கள் தன்னிச்சையாக பேசுகிறாருன்னு சொல்ல, அவர் யாருங்க இதெல்லாம் சொல்கிறதுக்குன்னு சொல்ல. புரிஞ்சுக்கிறீங்களா? நீங்கள் ஒன்று சொல்லப்பட்டதுன்னா இன்னொன்று சொல்லப்படாதுன்னு ஒன்று இருக்குன்னு புரிஞ்சுக்கணும் நீங்கள். அவர்கள் நாங்கள் எடப்பாடி அவர்கள் தலைமையில் ஒற்றுமையாக இருக்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் திரு செங்கோட்டையன் அவருடைய கருத்தை டிஸ்ஓன் பண்ணலை. உங்களுக்கு புரியுங்களா? அப்போ இது எல்லாருக்கும் மனசில் இருக்கிறது தான். இவர் வந்து ரொம்ப நாள் பொறுத்திருந்து இப்போ வெளிப்படையாக பேசிட்டார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. மற்றவருடைய கருத்தும் சம்மதம் இருக்குது. ஆனால் எல்லாருமே at any point of time கட்சிக்கு ஒரு பாதகம் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. திரு செங்கோட்டையன் அவருடைய வாய்ஸாக எழுந்து நிற்கிறாரே தவிர அவர் முரண் போட்டோ சண்டை போட்டோ இல்லை. அவர் திரும்ப என்ன சொல்றார், அப்படி 10 நாளைக்குள்ள நடக்கலைன்னு நாங்கள் அந்த முயற்சி எடுப்போம் தான் சொல்றார். உங்களுக்கு புரியுதா? நாங்கள் தனி கட்சி ஆரம்பிப்போம்னு சொல்ல, நாங்கள் பொதுச்செயலாளர் பதவி விட்டு நீக்குவோம்னு சொல்ல, இப்படி எல்லாரையும் ஒன்றிணைக்கிற முயற்சியை பொதுச்செயலாளராக இருக்கக்கூடியவர் தான் செய்யணும்.
அவர் சில நாங்கள் அதை இனிஷியேட் பண்ணுவோன்றார். அப்போ திருப்பி ஒருங்கிணைக்கிறதுக்கு முயற்சி, அப்போ கட்சியை பலப்படுத்த முயற்சி, அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அவர் வந்து ரிபல் பண்ணுறாரா அப்படிங்கிறது இல்லை, இவர் சுயநலமாங்கிறது இல்லை. கட்டாயமாக நான் உணர்றேன், இவர் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான பிரமுகர்கள்ட்ட பேசியிருப்பார்.
அது அவர்கிட்ட கேட்கப்பட்டது, அது சஸ்பென்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொன்னார்.
இல்லைன்னு சொல்லலை, ஆமான்னு சொல்லலை.
ஆமா,
ஆமான்னா அடுத்து நீங்கள் யார்கிட்டன்னு கேட்பீங்க, உங்களுக்கு புரியுங்களா? குறைந்தபட்சம் அந்த 6 பேர், சரிங்களா? அதை தாண்டி இன்னும் 100 பேர் எல்லார்ட்டையும் பேசியிருப்பாங்க, எல்லார்ட்டையும் கேட்பாங்க, வருவாங்க. அது அப்படி தான் நடக்கக்கூடியது. நம்ம அதை இயல்பாக புரிஞ்சுக்கிறோம். அப்போ இது வந்து எல்லாருமே என்ன சண்டே போட்டுருங்கண்ணே, மண்டே உடச்சிருங்கண்ணே, கட்சியை உடச்சிரும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. சொல்லி பாருங்கண்ணே, பார்ப்போம்னே, ஒரு ட்ரை பண்ணிட்டே இருப்போனே. எல்லாருடைய நோக்கமும் அதிமுக பலமடைய வேண்டும் என்பது. அப்போ திரு செங்கோட்டையனுடைய முயற்சி பலவீனப்படுத்திடக்கூடாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். திரு செங்கோட்டையன் மிக கவனமாக காய்களை நடத்தியிருக்கார், மிக கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்துகிறார், புரியுங்களா? அவர் ஒரு வார்த்தை கூட திரு எடப்பாடி பழனிசாமிக்கு விமர்சனமா சொல்லல. நாங்கள் இந்த கருத்தை சொன்னோம், அது நடக்கல, இப்போ அது வந்து சரி வராது, நம்ம செய்யணும், நமக்கு வந்து ஒருங்கிணைந்த அதிமுக வேணும், அப்பதான் திமுக வெல்ல முடியும். ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக வராத விமர்சனங்களா? அவர் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டார்ல. எம்ஜிஆர் அவர்களுக்கு எதிராக எஸ்டிஎஸ் தனி கட்சி ஆரம்பிச்சார், அவரை திரும்ப சேர்த்துக்கலையா அப்படின்னு உதாரணங்களை சொல்லி நம்ம பெருந்தன்மையாக நடக்க வேண்டியது தலைமையின் பொறுப்பு அப்படிங்கிறத சொல்றார், அவ்வளவுதான். இன்னமும் அவர் ரிபல் பண்ணல. நான் அது பலமுறை சொல்லியிருக்கேன், அந்த பேட்டிக்கு முன்னாடி சொன்னேன், அவர் வந்து அதிமுக ஒன்றிணைங்கிறத வேற சொல்ல மாட்டார்னு அதுதான் சொல்லியிருக்காரு. அதுதான் நான் இப்பயுங்கிறது. ஸோ இது வந்து ஒரு ரிபல் வாய்ஸ் இல்லை, லோன் வாய்ஸும் இல்லை, இது அந்த கட்சியினருடைய குரல் தான். திண்டுக்கல் சீனிவாசனோ, வேலுமணியோ, செல்லூர் ராஜுவோ, ஓஎஸ் மணியனோ, காமராஜோ, பெஞ்சமினோ, தளவாய் சுந்தரமோ, மாஃபா யாராக இருந்தாலும் ஒன்றிணைனுமான ஆமான்னு சொல்லுவாங்க. அப்போ அதுக்காக கட்சியை பிளந்துட்டு போயிருமான பாஸ், நான் சொல்றதே ஒன்றிணைனும்னு. அப்புறம் திருப்பி இன்னொரு கட்சியை உடைச்சு போனால் அது இன்னும் தானே பலவீனமாகும். உங்களுக்கு புரியல? இவருடைய நோக்கம் கட்சியை பிளப்பதல்ல, கட்சியை சேர்ப்பது. திரு செங்கோட்டையன் தலைமையில் இன்னொரு குரூப் ஒன்று ஃபார்ம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சு, அதிருப்தியாளர்கள் எல்லாரும் 4 பேர்ல 2 பேர் ஒருத்தர், அப்போ அதிமுக இன்னும் தானே பலவீனம் அடையும். உங்களுக்கு புரியுங்களா? அப்போ திமுக வென்றுவாங்களா? அதிமுக ஆட்சிக்கு வந்துருமா? யார் ஒரிஜினல் அதிமுகங்கிறலாம் குழப்பிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன நடந்தாலும் வரப்போறது இல்லை. பிளவுபட்ட அதிமுக இருந்தா ஏற்கனவே விஜய் இருக்கக்கூடிய நிலைமையில திமுகவுக்கு ராஜபாட்டை அதான் நடக்க போகுது. அப்ப அதை எப்படி திரு செங்கோட்டையன் செய்வார்? அப்ப ஒரு சஜஷனா சொல்றத நீங்க வந்து கோபமா எடுத்துக்க வேண்டியதில்லை. அதை நீங்க தனியா சொல்றாங்க, நம்ம வீட்டில் பார்த்துமா, வீட்டில் கேட்க மாட்டாங்க சிலர். அப்போ வந்து பொதுவில் சொல்லுவாங்க, ஏங்க நான் புள்ள வந்து படிக்க மாட்டுது, ஒன்றும் செய்ய மாட்டுது, இந்த புள்ள அப்படி தான் ஊர் சுற்றிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது வந்து பொது வழியில் நம்மளை அப்படி பேசிட்டாங்க அப்படிங்கிறது இல்லை, எப்படியாவது நம்ம புள்ள படிச்சிடாதாங்கிற ஒரு ஆதங்கம் தான். அப்போ நோக்கம் அதிமுக வெல்ல வேண்டும், அதற்கு அதிமுக ஒன்றா இருக்கும்.
அதை கரெக்ட். இப்போ நீங்க சொன்ன விஷயத்தை தான் அந்த கரெக்ட் டோன்ல வந்து இபிஎஸ் எடுத்துக்குவாராங்கிறது அடுத்த ஒரு கேள்வியா இருக்கு அந்த இடத்துல.
அவர் எடுத்துப்பார். He's a matured politician, very shrewd politician. அவர் வந்து பொது வழியில பேசியிருக்க வேண்டாம் தான் நினைப்பார். 10 நாள் கெடு கொடுக்கறதுக்கு இவர் யாருன்னு தான் நினைப்பார், அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனால் சேர்ந்தா லாபமா நட்டமாங்கிறது அவருக்கும் தெரியும்ல. அது அவர் என்ன நினைக்கிறாரு, இப்போ நம்ம கட்சியை பலப்படுத்துகிற வேலையை பார்ப்போம். அதுதான் நான் சொன்னேன், திரு அம்மா மக்கள் முன்னேற்றங்களை திரு டிடி வெளியே போன போதோ திரு ஓபிஎஸ் அவர்கள் வெளியே போனதோ நான் வேற ஒரு கேள்வி வச்சேன். திரு ஓபிஎஸ் அவர்கள் தன்னை பலப்படுத்த என்ன செஞ்சிருக்கிறார்?
திரு டிடிவி அவர்கள் தமிழ்நாட்டின் அசைக்க முடியாத கட்சியாக மாற்றுறதுக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? அப்போ திரு இபிஎஸ் அவர்கள் இந்த பக்கம் சண்டை போறான்னு வச்சுக்கிட்டாலும் தன்னுடைய கட்சியை பலப்படுத்த போயிட்டார். இன்னைக்கு 130 தொகுதி முடிச்சிட்டார். ஊர் ஊரா ஊர் ஊரா வீதி வீதியாக போய் நிற்கிறார். அப்போ ஒரு நாளைக்கு 3 கூட்டம் பேசுனா தொண்டை என்ன ஆகும்? உடல் அது போறாருல கட்சி. இது முதல் ரவுண்டு. செகண்ட் ரவுண்டுக்கு எப்போ 7-8 மாதம் இருக்குது. அப்போ ஏன் போறார்? என்னுடைய கட்சியை பலப்படுத்த நான் போறேன்றார். அவருக்கு இது தெரியலாம், ஒருங்கிணைந்த அதிமுக இல்லைன்னா பலவீனமாக இருக்கும், பலவீனமாக இருக்குல்ல, அதை நான் பலப்படுத்த போறேன், புரியுங்களா? அவர் தரப்புல அவருடைய கட்சியை பலப்படுத்துறதுக்கு அவர் போறார். அப்போ அத்தனை பேரும் அப்படி பண்ணாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. பாஜக தன்னுடைய கட்சியை பலப்படுத்துது, அம்மா மக்கள் முன்னேற்றம் தன்னுடைய கட்சியை பலப்படுத்துது, திரு ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர் பலப்படுத்துறார். எல்லாரும் ஒன்று சேரலாம்ல.
இப்போ இங்கே எல்லாருமே சொல்ற விஷயம் வந்து ஒன்றிணைந்த அதிமுக தான் வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய சவாலா இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக வெளியில இருந்து எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவருக்கு என்ன புடிவாதமா இருக்கும்? இவங்க யாரையும் சொல்லிட்டார், தெளிவா சொல்லிட்டார் ஏற்கனவே, ஓபிஎஸ் முடிந்து போன கதை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டார்.
முதல்ல வந்து வந்த பிரச்சனை வந்து திருமதி சசிகலா அவர்கள் வந்து ஒரு நெகட்டிவ் இமேஜை கேரி பண்றாங்க. பொது வெளியில் பார்த்தீங்கன்னா திருமதி சசிகலா அவர்களுக்கு வந்து இல்லை அப்படின்னு ஒரு அதுதான் வந்து அவர்கள் தாங்கின சுமை டே ஒன்லேருந்து அவங்களுக்கு. அதனால அவங்க இருந்தால் ஒரு மைனஸ் பாயிண்ட், அதை நம்ம வந்து இட்டுக்கட்ட வேண்டியிருக்கு, முட்டு கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால நம்ம அவங்க இல்லாட்டா நமக்கு நிம்மதின்னு பார்க்கணும். அவருடைய ஃபேமிலி அப்படிங்கிறனாலே திரு டிடிவி தினகரனுக்கும் அந்த ஒரு சென்ஸ் நிற்குது. இது ரெண்டு காரணம் இந்த பக்கம். திரு ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தளவுக்கு அவர் அன்னைக்கு துணை பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர் இல்லாட்டி வேறு ஏதாவது போஸ்ட்டுக்கு சம்மதிச்சிருந்தாருன்னு அவங்க என்ன நினைக்கிறாங்க, இரட்டை தலைமை சரி வராது அதிமுக, அதை வந்து எல்லாருமே சேர்ந்தா முடிவு எடுக்கிறாங்க. அது வந்து ஒருத்தர் மட்டும் எடுத்த முடியல. என்னதான் பார்த்தாலும் ஏன்னா 4 பேர் அங்கே போயிடுவாங்க, 4 பேர் இங்கே போயிடுவாங்க, இல்லைண்ணே ஓபிஎஸ் வேற சொல்றாரு, இல்லைண்ணே இபிஎஸ் மாட்டேன்றார் அப்படின்னு ரெண்டு பேருக்குள்ளுமே பகையாடி விட்டுருப்பாங்க. அப்போ கட்சி வந்து அடுத்த கட்டம். அப்போ வந்து நல்லதோ பொல்லதோ யாரோ ஒருத்தர் ஒற்றை தலைமை வேணும். அந்த ஒற்றை தலைமை யாருங்கிறதுல இபிஎஸ் அவர்கள் நான் அப்படிங்கிற முடிவெடுத்தார். அப்போ வந்து திரு ஓபிஎஸ் அவர்கள் நிறைய ஆஃபர் கொடுக்கப்பட்டது. இல்லை நீங்கள் வந்து வேற ஒரு பொசிஷன் எடுங்க, நீங்கள் வந்து ஒருங்கிணைப்பாளர் கிடையாது, பொதுச்செயலாளருக்கு மாற்றிடுவோம், நான் பொதுச்செயலாளர், நீங்கள் என்னன்னு சொல்லுங்கன்னு இணை பொதுச்செயலாளருங்கிற வரைக்கும் ஆஃபர் பண்ணப்பட்டதுன்னு நான் அறிகிறேன். துணை பொதுச்செயலாளர், இணை பொதுச்செயலாளர், ஒரே துணை பொதுச்செயலாளர், வேறு இது மாதிரி ஏதாவது கொடுப்போமா அப்படின்னா அந்த பொருளாளர் சேர்த்து வச்சுக்கோங்க, இதெல்லாம் நிறைய ஆஃபர். அவர் இல்லை, அது ஒருங்கிணைப்பாளர் இணைவங்க மாற்ற முடியாதுங்க, இரட்டை தலைமைங்கிற மாற்ற முடியாதுங்கும் போது அவர்களுக்கு வேறு வழி இல்லாமல் போகுது. அப்போ வந்து அந்த செல்வாக்கை திரு இபிஎஸ் அவர்கள் நிலைநிறுத்திட்டார். திரு ஓபிஎஸ் அவர்களும் அதே செல்வாக்கு 2017 அவர் ஒருங்கிணைப்பாளர் ஆன நாள்ல இருந்து 2021 வரைக்கும் நகர்த்திருந்தாருன்னு அது அவர் நினைச்ச நடந்திருக்கும். ஆனால் அவர் வந்து அப்படியே விட்டுட்டார். நம்ம கட்சிங்க, நான் தான் ஒருங்கிணைப்பாளர், பார்த்துக்கலான்னு விடும்போது திரு இபிஎஸ் அவர்கள் தன்னுடைய செல்வாக்கை வலுப்படுத்தி கொண்டே போக திரு ஓபிஎஸ் அங்கேயே நிலை நிற்க ஆட்டோமேட்டிக்காக அவர் டாமினன்ட் ஆயிடுச்சு. அவ்வளவுதான். இதுதான் அவருக்கு தடை. திரும்ப உள்ள கொண்டு வரணும்னு சொல்லிட்டீங்க, ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டீங்க எல்லாரும். அப்போ அவங்க திரும்ப சேர்த்துக்கிட்டா என்னங்க பிரச்சனை? என்னவா சேர்க்கிறங்கிற பிரச்சனை இருக்குல்ல, சேர்த்துக்கிட்டா என்ன பிரச்சனை இல்லை, என்னவா சேர்க்கிறது?
அவர் தான் எங்களுக்கு எந்த கோரிக்கையும் இல்லை அப்படின்னு சொல்றதா சொல்றாரு செங்கோட்டையன்.
நீங்க ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவின் கடைக்கோடி தொண்டன் சேர்க்க முடியுமா?
நிச்சயமா கிடையாது.
திரு அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பேஜில் பாருங்க, பிஜேபி காரியகர்த்தான்னு போடுவார், ஒரு பிஜேபியோட தொண்டன் போடுவார். அது பிஜேபியில் கம்யூனிஸ்ட் கட்சியில் சாத்தியம்.
உங்களுக்கு புரியுதுங்களா? ஏடிஎம்கே டிஎம்கேல சாத்தியம் இல்லை. என்னென்ன என் போஸ்ட்டில் இல்லை அப்படின்னு கேட்டுருவாங்க. அப்போ திரு ஓபிஎஸ் போல 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், பொருளாளராக இருந்தவர் அதிமுகவில் சேர்க்கப்படுறார். என்னவா இருக்கார்? தொண்டராக இருக்கார், காரியகர்த்தா, செயல் வீரர் அப்படின்னு போட முடியாதுல்ல. அந்த கேள்விக்கு முதல்ல பதில் தரணும். அதில் வந்து டிமாண்ட் இல்லைன்னா சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அதுக்காக ஒன்றும் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம வீட்டில் ஒரு பேச்சுக்கு வந்து கல்யாணத்துக்கு பேசுவாங்க. அப்போ வந்து பொண்ணு வீட்டில் எங்களுக்கு எதுவும் எதிர்பார்ப்பு கிடையாதுங்க, நீங்கள் ஏதோ பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் அப்படி வெறும் அனுப்புறோம்னு சொல்ல முடியாதுல்ல. சரி, நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் போடுறோம்னு வச்சிருக்கோம், ஒரு 10 பொண்ணு வச்சிருக்கோங்க, நீங்கள் சொல்றீங்க 15 போட்டோம்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல. டிமாண்ட் இல்லைன்னா வெறும் அனுப்புன்னு அர்த்தம் கிடையாது. அப்போ வந்து திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு எதிர்பார்ப்பு இல்லைங்கிறது அவருடைய பெருந்தன்மை. ஆனால் என்னவோ அகாமடேட் பண்ணுங்கிற முடிவாகணும்ல. அடுத்து நீங்கள் பேட்டி ஆரம்பிச்சுருவீங்களே, ஓபிஎஸ் ஒரு நாள் சேர்ந்துட்டாரு, ஒரு பதவியில் இல்லாமல் இருக்காரு, ஓபிஎஸ் புறக்கணிக்கப்படுகிறாரா, அடுத்த தமிழில் கிடைச்சிரும்ல. அப்போ அதை யோசிக்கணும்ல. திரு டிடிவி தினகரன் கட்சியாக சேர்றதா, கட்சியை சேர்த்துறதா, அதுக்கு கூட்டணியாக வர்றதா உள்ள அந்த கேள்வி பதில் தரணும்ல. திரும்ப சசிகலா அவங்க என்ன இருப்பாங்க, ஒரு ஒரு புது போஸ்ட் ஒன்று கிரியேட் பண்ணி கட்சியுடைய தலைமை, கட்சியுடைய ஆலோசகர், அறிவுடைய ஆள் அப்படி ஏதாவது போடணுமா, இல்லை அவங்க வெளியே நிற்கணுமா? அப்போ நீங்கள் சேருங்கன்னு சொல்லி சொன்னால் என்னவா சேருங்கிற கேள்வி பதில் தரணும்ல.
இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ நீங்க ஓபிஎஸ் அவர்களை சொன்னது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் டிடிவி தினகரன் ஒரு கட்சியா தான் இருந்தார். அவர் என்டிஏ கூட்டணியில் ஒரு அமைப்பா அங்கமாவே இருந்திருக்கலாம். ஆனா இது வெளியில இருந்து பேசுறத சொல்றேன், எடப்பாடி அவர்கள் காரணத்துக்கு அவரை காரணம் காட்டி தான் அன்னைக்கு மூப்பனார் ஃபங்க்ஷன்ல வந்துட்டு டிடிவி தினகரனுக்கு அழைப்பு விடுக்கல, அதனால தான் அவர் வந்து என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகினார் அப்படிங்கிறாங்க.
மூப்பனார் அவர்களுடைய நினைவு தினத்துக்கு திரு டிடிவிக்கு திரு வாசன் அவர்களே அழைப்பு விட்டார் அப்படிங்கிறத சாட்சியாக இருந்து அண்ணாமலை சொல்கிறார். ஸோ இதெல்லாம் ஊடகங்களில் வரக்கூடிய யூகங்கள் அல்லது ஊடகங்கள் பாஜக அதிமுக கூட்டணிக்கு எதிராக செய்யக்கூடிய வியூகங்கள். அழைப்பு விடுக்கலன்னு இவங்க யார் பண்ணா? திரு வாசன் அவர்களுடைய ஃபோனை பார்த்தாங்களா? திரு டிடிவியோட ஃபோனை பார்த்தாங்களா? யாரோ ஒருத்தர் ஃபோனில் போய் கூட கூப்பிடுவாங்க. திரு அண்ணாமலை சாட்சி சொல்லுகிறார், என்னுடைய முன்னாடி தான் அந்த அழைப்பு நடந்தது, திரு டிடிவி அழைக்கப்பட்டார். அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? வர முடியாமல் போகிறதுக்கு 100 காரணங்கள். நான் ஏற்கனவே சொன்ன போல திரு அண்ணாமலை அவர்கள் வந்து டெல்லி கூட்டத்துக்கு கலந்துக்கல. அப்போ வந்து அவர் அமித்ஷாக்கு சவால் விடுறாருன்னு அர்த்தமா? அமித்ஷா அவர்கள்ட்ட நான் ஃபோனில் பேசினேங்கன்னே சொல்றார். ஊடகங்கள் உட்கார்ந்துக்கிட்டு ஏதாவது ஒன்று எழுதிக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் பிரச்சனை டிஎம்கே கூட்டணி பற்றியே போகணும், ஏடிஎம்கே கூட்டணி பற்றி பேசிடக்கூடாது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியாருடைய படம் திறக்கப்பட்டது, அது எங்க பெரியாருடைய படம் ஆணி கூட அடிக்காமல் டேபிளில் வச்சிருக்கிறாங்கன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. அது என்னங்க ஒரு 50 பேர் அது கூட இல்லாத ஒரு குறுங்கூட்டமாக இருக்குன்னு யோசிக்கிறாங்க. அது ஒரு பெரியாரை பற்றி, அதுவும் தமிழக முதலமைச்சர் போறாருன்னா பெருங்கூட்டமாக இருக்க வேண்டாமான்னு கேட்கிறார். அவர் அந்த அந்த கூட்டத்தை நடத்துகிறவர் ஏற்கனவே இருந்தவரா இப்போ இருக்கிறவரா அப்படின்னு கேள்வி. 150 இதை பற்றின எந்த விவாதங்களுக்கும் யாரும் போக தயாரா இல்லை. நம்ம இந்த பக்கம் ஏடிஎம்கே கூட்டணி பற்றியே பேசிகிட்டு இருப்போம். ஜிஎஸ்டியில் வந்து அவ்வளோ பெரிய பெரும் புரட்சியை வந்து செஞ்சிருக்குது மத்திய அரசு. 391 ப்ராடக்டுடைய விலை குறையுது.
5 முறை 6 வழியாக இருந்த டேக்ஸ் வந்து 2 மொழியாக மாறி இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து மக்களுக்கு தொடர்புடைய விஷயங்கள். உங்களுக்கு புரியல? நீங்கள் வாங்க போகிற டிவியோட விலை குறையுது, நீங்கள் வாங்க போகிற பேனாவோட, பென்சிலோட, எரேசரோடைய, பைக்கோடைய, ஏர் கண்டிஷனுடைய, டிவியோடைய எல்லா விலையும், பேஸ்டோடைய எல்லா விலையும் குறையுது. அப்போ அன்றாட பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பொருளாக யாராவது பே பண்ணுறோமா? செங்கோட்டையன் என்ன செஞ்சார், ஓபிஎஸ் என்ன செஞ்சார், இபிஎஸ் என்ன செஞ்சார், இங்கே இதுதான் இந்த பியூட்டிஃபுல்லான நெரேட்டிவ்ன்ற. அப்போ இங்கே வந்து ஒரு பிரச்சனை இருக்கும், இந்த பிரச்சனை யாராக பேசுகிறோமா? யாருமே பேசல. இது அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. யாருக்கு? திரு இபிஎஸ்க்கும் தெரிஞ்சிருக்கு. அவர்கள் அடுத்த கட்டமாக செய்ய வேண்டிய நமக்கு இங்கே பார்க்க வேண்டியது, ஒன்றிணைந்து இருந்தால் அவர்களுக்கு லாபம், ஒன்றிணைந்து இல்லை அப்படின்னா ஒரு சேலஞ்ச். அந்த சேலஞ்ச் எப்படி அட்ரஸ் பண்ண போகிறாங்க பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இவ்வளவுக்கு பிறகு திரு ஓபிஎஸ் சேரலை, திரு டிடிவி சேரலை, திரு வச்சுக்கோங்க, இப்படி வந்து நாளைக்கு ஜெயிஸ்டார் இபிஎஸ்னா அப்போ பயங்கரமான ஆள் தானே சொல்ல போகிறோம், எப்படி மறுக்க போறீங்க? அப்போ திரு டிடிவி அவர்கள் ஓரங்கட்டப்படலை. திரு டிடிவி அவர்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கு, காலகாலத்தில் செஞ்சிடணும். ஏன்னா ஏடிஎம்கே பிஜேபி வந்து ஏன் கூட்டணி, அவங்களும் டிசம்பர் ஜனவரியிலே கலந்து சேர்ந்துக்கலாம்ல. இப்போ மற்றவங்களாம் டிசம்பர் ஜனவரியில் பார்த்துக்கலாம், இவங்களும் சேர்ந்துக்கலாம்ல. ஆனால் ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் ஒரு பகை வந்துருச்சு. அந்த பகை வந்தனால பேட்ச் ஒர்க்கு கொஞ்சம் நாள் தேவைப்படும். அண்ணாமலை இல்லாத தலைமை, புதிய தலைமையோட பொறுப்பேற்பு, இவங்க ஜெல்லாகிறது, தொண்டர்களுக்கு மேலே கூடி வருதுன்னு it will take some time. அதனால தான் அந்த ஒரு கணக்கு தான். அதை தான் திரு டிடிவியும் கருதுறார். இப்போ நான் உள்ளே வரணும்னு உங்களை எதிர்த்து நான் 4 பேசியிருக்கேன், என்னை எதிர்த்து நீங்கள் 4 பேசியிருக்கீங்க, அப்போ அதெல்லாம் பேசப்படும். டிசம்பரில் வந்து டக்குன்னு பேட்டி கேட்பாங்க, சார் இப்போ மட்டும் இபிஎஸ் நல்லா வரான்னு கேட்பாங்க. அப்போ நான் முன்னாடி சேர்ந்துட்டோம்னா நம்ம ஒருங்கிணைந்த அணின்னு வந்துடணும். இப்போ வருவாங்க. திரு இபிஎஸ் நினைக்கிறாரு, நம்ம அதை டிசம்பரில் முடிவு எடுத்துக்கிடுவோம், இப்போ என்ன அவசரம், நம்ம கட்சியை நம்ம வலுப்படுத்துவோம். நம்ம கட்சி வலுவாக இருந்தால் திரு டிடிவி ஓபிஎஸ் வரும்போதே குறைந்த பேரத்தோட தான் வர முடியும். நம்ம வலுவிழந்து இருந்தால் அவங்களுடைய பேர வலிமை கூடிக்கிட்டே போகும். So let us unite our party, let us strengthen our party.
இப்போ டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் வந்துட்டு மிகச்சிறந்த மனிதர்கள். நான் அவங்களோட ரொம்ப நேரம் பேசியிருக்கேன். அவங்க கண்டிப்பாக வந்துட்டு என்டிஏ கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிறது திரு அண்ணாமலை அவர்களோட கருத்தாக இருக்குது. திரு நயினார் அவர்களும் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உட்கட்சி பூசலை நான் தலையிட முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஆனால் இணைந்து தான் செயல்படணும் அப்படிங்கிறாரு. ஸோ பாஜக தரப்புலையும் வந்துட்டு ஒன்றிணைந்த அதிமுகவை எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத
இன்னைக்கு நேரத்தில் 2021 அப்படி தான் இருக்கிறாங்க. திரு டிடிவி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கூட சேர்த்துக்கலாம், திருமதி சசிகலாவை கூட சேர்த்துக்கலாம் அப்படின்னு லீலா பேலஸ் ஹோட்டலில், if I am not wrong, Thiru Amit Shah அவர்கள் வந்து 2021 ஓபிஎஸ் இபிஎஸ் 2 பேரும் மட்டுமே வச்சுக்கிட்டு பேசினார். திரு ஓபிஎஸ் அவர்கள் அப்போ சம்மதிச்சிட்டார், திரு இபிஎஸ் அவர்கள் சம்மதிக்கல. இபிஎஸ் அவருடைய கருத்தை மதித்து, நல்லா புரிஞ்சுக்கணும், மதித்து சரி அலையன்ஸ் வேண்டாங்கன்னு பேசாம விட்டாங்க. அப்படி தாங்க வரணும்னு அவங்க நிபந்தனை விதிக்கல. உங்களுக்கு புரியுங்களா? இன்னைக்கு திரு டிடிவியை திரு ஓபிஎஸ்ஸை பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் சந்திக்கலன்னு ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கா. உண்மையிலேயே அவங்க புறக்கணிச்சு தான் சந்திக்கலன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சு. உண்மையிலேயே புறக்கணிச்சாங்க, சந்திக்கல, அது திரு இபிஎஸ் அவருடைய கருத்துக்கு மதிப்பளிச்சு தானே. அப்படி இருந்தால் அப்படி இல்லைங்கிறது ஒரு பக்கம் தனி, அதான் பிஜேபியோட ஸ்டாண்டு. உண்மையில் அப்படிதாங்க இருக்கு. சும்மா அப்ப திரு எடப்பாடி பழனிசாமியை பிஜேபி மதிக்குன்னு தானே அர்த்தம். உங்களுக்கு புரிஞ்சுங்களா? நீங்க இந்த பக்கம் ஓபிஎஸ் புறக்கணிக்கிறீங்களா, டிடிவி கூட வந்தவரை எட்டி விடுறீங்களாங்கிறது அப்புறம் இருக்கட்டும், அது நம்ம பேசுவோம். அப்படி இல்லைங்கிறது தனிக்கதை. ஆனால் திரு இபிஎஸ் அவர்கள் கருத்துக்கு மதிப்பு கொடுத்து தானே, அப்போ இபிஎஸ் அவர்களை பாஜக மதிக்குதுல. அப்போ ஒருங்கிணைந்த அதிமுக என்பது இபிஎஸ்ஐ பலவீனப்படுத்த அல்ல, அதிமுகவை பலப்படுத்த. அதான் பிஜேபி ஸ்டாண்டு நான் அறிந்த வகையில். அதைத்தான் திரு அண்ணாமலை சொல்கிறார், அதை தான் திரு ஜி.கே. வாசனும் சொல்கிறார். அதனால எனக்கும் நம்பிக்கை இருக்கிறது, இந்த ஒருங்கிணைந்த அதிமுக என்பது இன் சம் ஃபார்ம், வேற ஏதோ ஒரு ஃபார்ம்ல அது வந்து 2025 டிசம்பருக்குள்ள அமையும் தான் நினைக்கிறேன்.
இதுல அடுத்த கட்டமா வந்து டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் டிவிகேல இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது பெரும்பாலும் பேசப்பட்ட ஒரு விமர்சனமா இருந்தது. இப்போதைக்கு அந்த கதவு மூடப்பட்டிருக்குதா?
அந்த கதவு திறக்கப்படலை. அதாவது என்னன்னா, இப்போ வரைக்கும் வந்து இவர்களுடைய முதல் வாய்ப்பாக அதிமுக பாஜக கூட்டணி தான் இருக்கும். நரேந்திர மோடி அவர்களோடு மேடையை பகிர்வது எப்படி இருக்கும், திரு விஜய் அவர்களுடைய மேடையை பகிர்வது எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்குல்ல. பிரேமலதா விஜயகாந்த், டாக்டர் ராமதாஸ், பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா, எடப்பாடி, ஓபிஎஸ், டிடிவி, வாசன், இப்படி ஒரு விஷயம் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு மூத்த தலைவர்கள் நிறைந்த திமுக கூட்டணி மாதிரி. உங்களுக்கு தெரியுங்களா? திமுக கூட்டணியிலேயே இளையவர் திருமாவளவன் தான். உங்களுக்கு புரியுங்களா? அந்த மாதிரி வந்து வைகோ, ஸ்டாலின், இரண்டு கம்யூனிஸ்ட் தலைவர்கள், காங்கிரஸ் கட்சி தலைவர், இப்படி வந்து நிற்கும் போது ராகுல் காந்தி, சோனியா காந்தி, உங்களுக்கு புரியுங்களா? அந்த இடத்துல தான் வந்து ரீப்ளேஸ் பண்ணி நிற்கும் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி. திரு விஜய் அவர்கள் வந்து கட்டாயம் போவாங்க, நான் போக மாட்டாங்கன்னு சொல்ல, அந்த கதவு நிரந்தரமாக மூணு தான் போக மாட்டாங்க, திமுகவுக்கு போக மாட்டாங்கன்னு என்னால் சொல்ல முடியும். உங்களுக்கு புரியுங்களா? திரு டிடிவி தினகரனோ திரு ஓபிஎஸ்ஓ டீம் ஏன் அந்த கதவு மூணு, இவங்க வந்து அந்த கதவை கல்லெறிஞ்சிருக்க கதவு, அதனால வந்து அவங்க விரும்பி அங்கே போயிருக்க மாட்டாங்க. ஆனால் அதிமுக கதவு நிரந்தரமாக மூடிருச்சு அப்படின்னா அவங்க ஏன் பேசாமல் உட்கார்ந்துருக்கணும்? அப்போ அவங்க வந்து திரு விஜய் வந்து அழைக்க தான் செய்வாங்க, திரு விஜய் கூட இணைய தான் செய்வாங்க. ஆனால் அது திரும்ப இதே ஏற்கனவே சொன்ன மாதிரி அது டிசம்பர் ஜனவரி வரைக்கும் இழுக்கும்.
இப்போதைக்கு மூடப்பட்டிருக்கு. ஆனா ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் சொன்னதை பார்த்தா அவங்களும் சேர்ந்து அதுக்கான முயற்சிகளை எடுப்பாங்க ஒன்றிணையத்திற்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
இப்போதைக்கு
ஸோ அந்த ப்ராசஸ்க்கு வந்து இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு.
டிசம்பர் வரைக்கும் எதுவுமே தெளிவு பெறாதுன்னு நான் நினைக்கிறேன். திமுக கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறதா, அதற்குமே டிசம்பர்ல தான் பதில்ன்றேன். விஜய் அவர்களோடு யாராவது கூட்டணி சேரப்போகிறார்களா, அதற்கும் பதில் அப்பதான்றேன். அதிமுக கூட்டணி உடைஞ்சிருக்கா, வலுப்படைஞ்சிருக்கா அப்படின்னு இருக்கு, வலுவடைஞ்சிருக்காங்கிறதும் அதுவும் டிசம்பர் தான்.
நிச்சயமா சார். ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த ப்ராசஸ் என்னங்கிறத அடுத்தடுத்த கட்டங்களை விவாதிப்போம். உங்களோட நேரத்திற்கு ரொம்ப நன்றி. Thank you sir.